30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வெப்பத்தோட இப்போ 2-3 டிகிரி கூட இருக்க ஒவ்வொரு நகரத்துக்குங்கிறது தான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மை. அதுக்கு வந்து நகரமயமாதல், இந்த உலகளாவிய வெப்பமயமாதல், இது ரெண்டுமே காரணம். மரங்கள்லாம் நீக்கப்பட்டு அங்கே கட்டடங்கள் வந்துடுச்சு, சுற்றி சிமெண்ட் தரையாக இருக்குது. சூரியனோட கதிர்கள் அதில் பட்டு திருப்பி பில்டிங்கு அப்படியே திருப்பி நெட்டாலை கதிர்களாக வெளியில் போகும்போது ஹாட்டாக இருக்குது. இதே மரங்களாக இருந்தால் இலை நீராவி போக்கு இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை இருக்காது. மரங்கள்லாம் நீக்கப்பட்டு தான் காரணம். இந்த இங்கே இருக்கக்கூடிய வெப்பம் வந்து 45க்கும் மேலே போகும் தான் காட்டுகிறது. தமிழகத்தில் வந்து இந்த வேலூர் பக்கத்தில் இருக்கிற பகுதியில் வந்து அந்த 42க்கு மேலே இருக்கும் காட்டுறது. அதன் பிறகு தெற்கே இந்த திருச்சி வரலும், சேலம் திருச்சி வரலும் பார்க்கும்போது 40 வரலும் இருக்குது. மற்ற பகுதிகள்லாம் 38 அந்த மாதிரி தான் இருக்குது. கடல் காற்றினுடைய உள்ள விஸ்தீர்ணம் 40 கிலோமீட்டர் வரலும் தான் இருக்கும், அது மாதிரி இருக்காது. அதனால் உங்களுக்கு கடல் காற்றினுடைய விளைவு அப்படின்னு பார்க்கும்போது கடலோரங்களில் கண்டிப்பாக வெப்பம் குறைவாக இருக்கும். இதனால் கடல் காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால வெயில் உச்சம் தொடும்போது நம்மளுக்கு இந்த வேர்த்து கொட்டும், அந்த பிரச்சனை இருக்கும்.
இப்போ இருக்கிற இந்த வெப்பநிலைங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ குறைய வாய்ப்பு இருக்குது? எப்போது நம்ம ஒரு நார்மல் நிலைக்கு எப்போ திரும்பலாம்?
நார்மல் நிலை கோடைன்னா வெப்பம் இருக்கும் சார். ஸோ வெப்பமே இருக்கக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
இல்லை, அதாங்க சார், இப்போ அதிகமாக இருக்கிறது, இன்னும் போகுமோ?
இப்போ வந்து இது வந்து வானிலை மையத்துடைய 10ஆம் தேதி கணிப்பு. 10ஆம் தேதி கணிப்பு பாருங்கள், கணிசமாக குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த டெம்பரேச்சர்லாம் எவ்வளோ பாருங்கள். திருச்சி சேலம் தான் நம்ம கொஞ்சம் 40 42லாம் 40லேருந்து இருக்குன்னு காமிச்சாங்க இல்லையா? இதெல்லாம் இப்போ என்ன பாருங்கள், 36 அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டாங்க பாருங்கள். நம்ம பாடி டெம்பரேச்சர் 37, இது 36 பரவாயில்லன்னு வச்சு. இப்போ வந்து இந்த வருடம் வந்து நல்ல மழை எதிர்பார்க்கின்றார்கள். அதாவது கேரளா கர்நாடகாலாம். ஸோ அங்கெல்லாம் கடந்த வருடம் தென்மேற்கு பருவமழையும் சரியாக பெய்யலை. வடகிழக்கும் ஒன்றும் உள்ளே போனால் தான் அங்கே அவங்களுக்கு மழை கிடச்சிருக்கும், அவங்களுக்கு கிடைக்கல. அதனால் பெங்களூரில் தண்ணி கஷ்டம் செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தருமபுரி இது எல்லாம் கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டம்லாம் இருந்திருக்கும். இப்போ வந்து இந்த வருடம் நல்ல மழை பெய்யறதுனால காவேரியிலாம் தண்ணி வரும்.
அதிக வெயில் இருக்கிறதுனால அதிக மழையும் வரும் அப்படின்றீங்களா?
ஸோ இடியுடன் கூடிய மழை தண்டர்ஸ்டார்ம் வரும்போது சில இடத்துல பயங்கரமாக அடிக்கும். ஸோ அந்த டைமில் அந்த மாதிரி சில பகுதிகள்லாம் காட்டுறாங்க.
ஸோ இந்த தரவுகள் இப்போ ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் தான் இப்போதைக்கு இருக்குது இல்லைங்களா?
5 நாளைக்கு தான் எடுத்துக்குவோம், 10 நாளைக்கு அது காட்டும். நம்பகத்தன்மை என்பது 5 நாளைக்கு. காரணம் என்னன்னாக்கா, அதாவது இந்தியாவை பொறுத்தவரையிலும் 80 விழுக்காடு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை என்பது அட்லீஸ்ட் தென் தீபகற்பத்தை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் இந்த வானிலை சம்பந்தமாகவே என்னென்ன தகவல்கள்லாம் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு, இந்த வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இவருடைய தகவல்கள் கண்டிப்பாக ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். இவருடைய தகவல்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அதாவது சென்னை வானிலை ஆய்வு மையத்தினுடைய முன்னாள் இயக்குனர் திரு ramanan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற இந்த வெயில் பற்றின பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வாங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன், நலமாக இருக்கேன்.
முதல் சந்திப்பு, முதல் முறையாக சந்திக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி. சார், இப்போது நான் முதல்ல இங்கே நிறைய கேள்விகள் இருக்குது இந்த வெயில் சம்மந்தப்பட்டு. பட் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போது இந்த செகண்ட் வானிலை நிலவரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதுலேருந்து போயிடலாம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தாலே தெரியும், மேகத் தொகுதிகள் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள்.
ஓகே,
தெற்கில் இந்த மதுரை, தஞ்சாவூருக்கு தெற்கே அந்த பகுதியெல்லாம் மேக தொகுதிகளை பார்க்கின்றீர்கள். அதே போன்று ஆந்திரா, அப்புறம் அந்த விசாகப்பட்டினம் இந்த பகுதியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வெப்பச்சலனத்தின் காரணமாக இந்த இடியுடன் கூடிய மழை தான் பார்த்துட்டுருக்கோம். ஸோ இதுதான் இந்த கணினி சார்ந்த கணிப்புக்குள்ளும் அதை தான் காட்டுறது.
இப்போ இதில் வெயில் அப்படிங்கிறது இது மழை சம்மந்தமாக இப்போ இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வெயில் அப்படின்னு வரும்போதுங்க சார்,
வெயில்னால் இப்போ வந்து வெயிலுக்கையும் பார்க்கலாம். இப்போ வந்து இன்றைக்கு எந்த அளவுக்கு உயர்ந்தபட்ச வெப்பநிலை பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு பார்க்கும்போது இது இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தினுடையது. இதில் பார்த்திங்கன்னா மிக அதிகமான வெப்பங்கிறது வந்து இங்கே அந்த ராயல்சீமா பகுதியில் தான் பார்க்கிறோம். இந்த இங்கே இருக்கக்கூடிய வெப்பம் வந்து 45க்கும் மேலே போகும்னு தான் காட்டுகிறது. தமிழகத்தில் வந்து இந்த வேலூர் பக்கத்தில் இருக்கிற பகுதியில் வந்து அந்த 42க்கு மேலே இருக்குன்னு காட்டுறது. அதன் பிறகு தெற்கே இந்த திருச்சி வரலும், சேலம் திருச்சி வரலும் பார்க்கும்பொழுது 40 வரலும் இருக்குது. மற்ற பகுதிகளெலாம் 38 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி கடலோரம் எல்லாமே உங்களுக்கு வந்து 36லேருந்து 38 அந்த மாதிரி தான் காட்டுறது. அதுதான்
இப்போ அந்த கடலோர மாவட்டங்களில் இருக்கிற வெப்பநிலை, உள் மாவட்டங்களில் இருக்கிற வெப்பநிலை எந்த அளவுக்கு அந்த வேரியேஷன்ஸ்லாம் இருக்குங்க சார்?
பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கடலோர பகுதியெலாம் பாருங்கள் 36 to 38 தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கடல் காற்றுன்னு உண்டு. கடல் காற்றுடைய உள்ள விஸ்தீர்ணம் 40 கிலோமீட்டர் வரலும் தான் இருக்கும், அது மேலே இருக்காது. அதனால் உங்களுக்கு கடல் காற்றினுடைய விளைவு அப்படின்னு பார்க்கும்போது கடலோரங்களில் கண்டிப்பாக வெப்பம் குறைவாக இருக்கும். இதனால் கடல் காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால வெயில் உச்சம் தொடும்போது நம்மளுக்கு இந்த வேர்த்து கொட்டும், அந்த பிரச்சனை இருக்கும்.
இப்போ இந்த வெயிலை பொறுத்த வரைக்குமே சொல்லப்படுறது என்னென்னா, இது வரைக்கும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் ஒரு கம்பேர் பண்ணும்போது பார்க்கும் பொழுது அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகி இருக்கு. இந்த 111 டிகிரி செல்சியஸ் வந்தது, ஈரோட்டில் அதிகபட்சமாக இருக்கிறது, அது பேசுபொருளானது இதெல்லாம்.
அப்படிலாம் கண்டிப்பாக இருக்குது. அது ஒன்றும் இல்லை, நம்ம ஃபேரன்ஹைட்டில் சொல்லும்போது பயப்படுவோம். 98.4ங்கிறது உடலுடைய சராசரி வெப்பம். 100 தொட்டதுன்னு பயப்படுவோம். வானிலை மையத்தில் பயன்படுத்தக்கூடிய அளவீடு என்பது சென்டிகிரேட், செல்சியஸ் தான். ஸோ செல்சியஸ்ன்னு பார்க்கும்போது 37 தான் நம்ம பாடி டெம்பரேச்சர். ஸோ அவங்க என்ன பண்ணால் 40 டிகிரிக்கு மேலே போச்சுன்னா இயல்பை காட்டிலும் அந்த சராசரி வெப்பம் ஒவ்வொரு நாளுக்கு உண்டு. அந்த அளவை காட்டிலும் ஒரு 4 டிகிரி போச்சுன்னா அது வெப்ப அலை. 7-8 டிகிரி போச்சுன்னா தீவிர வெப்ப அலைன்னு சொல்லுவோம். ஸோ அதான் கணக்கே எடுத்திருக்காங்க. அதான் இதெல்லாம் செல்சியஸில் போட்டிருக்காங்க.
ஆனால் இப்போது நம்ம சொன்னது மாதிரி அப்போ இந்த அதிகபட்ச வெப்பநிலை இருக்கிறது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது அப்படின்லாம் அப்போ சொல்கிற தகவல்கள் வந்து அந்த அளவுக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி அதிக வெப்பநிலை பதிவாகி இருக்கா உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக?
அதாவது அனுபவத்தில் நான் ஏற்கனவே நிறைய டிவியில் சொன்னது தான். நம்ம எல்லாம் பதிவானதுல மிக அதிகமான வெப்பங்கிறது மே மாதம் 31வது நாள் 2003 45 டிகிரி பதிவாக இருக்குது செல்சியஸு. இதுவரை அந்த டெம்பரேச்சர் வரல, அதுதான் ஃபேக்ட்டு. அடுத்த சப்சக்வெண்ட் இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 41, 42, 43லாம் போகும். ஏதாவது ஒரு நாள் போகாதான் போகும். ஆமாம், கோடைனா டைரக்ட் ரேஸ் ஆஃப் சன் வராத எப்படி? மேகம் இல்லாத சூழல், காற்றால மேகங்கள் இருந்தால் தடுக்கும் அந்த சூரிய கதிர்கள் பூமியை நோக்கி வருவதை. அது இல்லாததுனால வருது.
இப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்னால் இப்போ ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன இந்த காரணம் தான் இப்போ இருக்கிற இந்த வெயிலுக்கும் வந்து காரணமா, இல்லை அதில் முக்கியமாக ஸ்பெஷல் ரீசன்ஸ் இருக்குது இவ்வளோ வெப்பநிலை வர்றதுக்குன்னு ஏதாவது இருக்கு?
நகரமயமாதது தான் பிரதான காரணம். நகரமயம் முன்னாலும் இந்த வளர்ச்சி கிடையாது. இந்த வளர்ச்சி வந்ததுனால இந்த பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு மரங்கள்லாம் நீக்கப்பட்டு அங்கே கட்டிடங்கள் வந்துடுது, சுற்றி சிமெண்ட் தரையாக இருக்குது, சூரியனோட கதிர்கள் அதில் பட்டு திருப்பி பில்டிங்கு அப்படியே திருப்பி நெட்டாலை கதிர்களாக வெளியில் போகும்போது ஹாட்டாக இருக்குது. இதே மரங்களாக இருந்தால் இலை நீராவி போக்கு இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை இருக்காது. மரங்கள்லாம் நீக்கப்பட்டு தான் காரணம். ஸோ அதனால் அப்புறம் வாகனங்கள் அதிகரிப்பு, மனித ஜனத்தொகை அதிகரிப்பு, இது எல்லாமே காரணம் தான். ஏசியும் ஒரு காரணம், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா காரில் போகும்போது ஏசியில் போகிறோம், அந்த வெப்பத்தை வெளியில தான் விடும். ஃப்ரிட்ஜு மேலே நம்ம நிற்கிற மாதிரி தான். ஸோ அதனால் ஒன்றும் பண்ண கூடாது. நம்ம கட்டுப்படுத்த முயற்சி செய்யலாம். எப்படின்னாக்கா நிறைய மரங்கள் வைக்கணும். எல்லா வீட்டு மொட்டை மாடியிலையும் மரத்தை வைக்கிறது நல்லது. கம்ப்ளீட்டாக செடிகளாக வச்சான்னா ஓரளவுக்கு அந்த இலை நீராவி போக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த வெப்பத்தை தணிக்கும். இப்போ தரையை வெள்ளையாக போட்டு வச்சாச்சு. கண்டிப்பாக வந்து வெள்ளை தரைக்கும் கருப்பு தரைக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கும். கிட்டத்தட்ட 30 டிகிரி கூட சில இடத்துலலாம் பதிவாக இருக்குது வித்தியாசங்கள், கருப்பாக இருக்கிற தரைக்கும் வெள்ளையாக இருக்கிற தரைக்கும். ஸோ அந்த வெள்ளையாக இருக்கிற தரைக்கு வந்து இந்த சூரிய கதிர்களை கிரகித்து கொள்ளாது, திருப்பி அண்டத்துக்கு திருப்பி அமைச்சிரும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லாத இருக்கும். பட் அது பக்கத்துலேயே இந்த மாதிரி யூனிட்டியும் போட்டால் அது என்ன ஆகும்? இது வெப்பத்தை வெளியில் விடும். அப்போ சுட்டு.
ஸோ அதனால தான் இந்த வெயில் காலங்களில் வெள்ளை நிறம் உடைகள்லாம் போடணும் அப்படின்னு சொல்கிறதோட ரீசன்ஸ் தான்.
ஆமாம், ராஜஸ்தான்காரங்களும் வெள்ளை நிற உடை தான் அணிவார்கள், அரபுக்காரங்களும் வெள்ளை நிற உடை தான் அணிவாங்க. ஒயிட்டாக அவங்க அங்கேயும் ஃபுல் அங்கேயும் போடுறத பார்த்துருப்பீங்க. ராஜஸ்தான்லேயும் இந்த வேஷ்டியும் வெள்ளையாக கட்டிட்டு மேலே இருக்கிற சட்டையும் வெள்ளையாக போட்டுருமா, தலைப்பாகையும் வெள்ளையாக இருக்கும். வீட்டினுடைய சீலிங் உயரமாக இருக்கும் ராஜஸ்தானில். எல்லாம் அந்த கோட்டைகளில் தான் மக்கள் வாழ்வார்கள்.
அது ஒரு கோட்டையை தான் அந்த நகர பகுதி மாதிரி இருக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடம். அந்த ஹை சீலிங்னு சொல்லும்போது அது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு இன்சுலேஷன் மாதிரி கொடுக்கறது, அந்த வெப்பத்துலேருந்து ஒரு பாதிப்பு ஏற்படாதபடி.
இப்போ இருக்கிற இந்த வெயிலுக்கு இப்போது இன்னொரு ஒரு காரணங்களாக இந்த ஒரு கடல் காற்றை மென்ஷன் பண்ணி எல்னினோ அதுதான் இப்போ ரீசன் அப்படிங்கிற ஒரு அது ஒரு காரணம் இல்லைங்களா?
எல்னினோலாம் பாருங்கள்,
அது ஒரு முக்கிய காரணமாக.
எல்னினோங்கிறது வந்து ஒரு சீசனல் ரெயின்ஃபாலுக்கு சொல்கிறது. இந்த வருடம் மழை எப்படி பெய்யும் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருடம் வந்து பருவமழை எப்படி பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை தான் வரப்போகுது, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். இப்போ எல்னினோ கிடையாது, லா நீனான்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்போ எல்னினோ என்ன, லா நீனா என்னன்னு பிரச்சனை வரும். ஸோ அதை பார்த்துருவோம். இப்போ இதை பாருங்கள், இது தென் அமெரிக்க கண்டம். இப்போ வந்து காற்று எப்படி போகிறது, கடல் நீரோட்டம் தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போகிறது, தென் துருவத்துலேருந்து காற்று வருது. இந்த தென் துருவத்துலேருந்து காற்று வருது தான் இயல்பாக இருக்கக்கூடியது. அது வந்து பெருவியன் கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஹம்போல்ட் கரண்ட்டும்பாங்க. இது என்ன தென் துருவத்துலேருந்து வரதுனால குளிர்வாக இருக்கும் அந்த இடம். ஸோ அந்த காலகட்டங்கள்லேருந்து இயல்பை விட குளிர்வாக இருந்துன்னு வச்சுக்கோ, அதை லா நீனாம்பாங்க. எல்னினோன்னு என்னன்னாக்க இந்த தெற்குலேருந்து போகிற நீரோட்டம் தடுக்கப்பட்டு வடக்குலேருந்து, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியிலேருந்து வெப்பமான பகுதி நீரோட்டம் வர்றதுதான் எல்னினோ. அப்போ வந்து இங்கே வெப்பம் அதிகமாகிடும். ஸோ அங்கே இப்போ நல்ல மழையாக பெருமழையாக இருக்கும். ஏன்னா அந்த வெப்பமான சூழலில் அங்கே மேகங்கள் உருவாகி கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் வந்து உங்களுக்கு வந்து மழை இருக்காது, வறட்சி இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உண்டு. இப்போ வந்து லானினா வருடத்தினால இங்கே ஆஸ்திரேலியாவில் இப்போ மழை வர சான்ஸ் உண்டு. மழையை பார்க்குறீங்க பாருங்கள் ஆஸ்திரேலியாவில். You can see இந்த குயின்ஸ்லாண்டு, நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் நீங்கள் மழையை பார்க்குறீங்க. இதை லானினா எஃபெக்ட்னு சொல்லலாம். இந்த மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இப்போ வந்து அந்த வருடங்களில் வந்து தென்மேற்கு பருவமழை நல்லா இருந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்றோடு ஒன்று இல்லை, ஒரு புள்ளியியல் அடிப்படையில் உள்ள உறவு தான். ஸோ அதனால் இந்த வருடம் நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம் நம்ம பருவமழை. அதாவது தென்மேற்கு பருவ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களிலே இந்தியாவை பொறுத்தவரை 80 விழுக்காடு பகுதிகளுக்கு கொடுக்கக்கூடிய மழை என்பது தென்மேற்கு பருவமழை தான். நம்மை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை, குறிப்பாக கடலோரம் மத்திய பகுதிகளுக்கெல்லாம் வடகிழக்கு பருவமழை தான் மழை கொடுக்கும். கடந்த வருடம் வந்து எந்த ஒரு வானிலை நிகழ்வும் உருவாகி தமிழ்நாட்டுக்குள்ளே போகலை. ஒன்றே ஒன்று உருவாச்சு, அது புயலாக மாறி ஆந்திராக்குள்ளே போயிடுது. சென்னைக்கு அருகு அண்மையில் இருந்தது போனதுனால நம்மளுக்கு தண்ணி கிடச்சிது. இந்த வருஷம் தண்ணி கஷ்டம் இல்லை சென்னையில் அந்த அளவுக்கு. இல்லைன்னா இன்னும் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அதுதான். பட் தென்பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி வந்து நல்ல மழையை கொடுத்தது. அதெல்லாம் தான் நம்மளுக்கு பார்த்தோம். இப்போ வந்து இந்த வருடம் வந்து நல்ல மழை எதிர்பார்க்கின்றார்கள். அதாவது கேரளா, கர்நாடகாலாம். ஸோ அங்கெல்லாம் கடந்த வருடம் தென்மேற்கு பருவமழையும் சரியாக பெய்யலை. வடகிழக்கும் ஒன்றும் உள்ளே போனால் தான் அங்கே அவங்களுக்கு மழை கிடச்சிருக்கும், அவங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் பெங்களூரில் தண்ணி கஷ்டம் செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தருமபுரி இது எல்லாம் கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டம்லாம் இருந்திருக்கும். இப்போ வந்து இந்த வருடம் நல்ல மழை பெய்யறதுனால காவேரியிலாம் தண்ணி வரும்.
அதிக வெயில் இருக்கிறதுனால அதிக மழையும் வரும் அப்படின்றீங்களா? அந்த மாதிரி தொடர்பா?
அதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டு கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னாக்க இப்போ வந்து இந்த தாழ்வு பகுதி இருக்குல்ல, இது ஹீட் லோன்னு சொல்லுவோம். இதுதான் இந்த தாழ்வு பகுதி. இது வந்து என்ன ஆகும்னா ஜூன் ஜூலை மாதங்களில் இங்கே ராஜஸ்தானுக்கு போயிடும். அது வந்து தெர்மல்லோ ஹீட் லோமா. அது என்ன பண்ணுனாக்க, இப்போ காற்று இப்படி வந்துட்டு இருக்கு இல்லையா, காற்றை இப்படி இழுக்கும், தென்மேற்குலேருந்து இழுக்கும். அது தென்மேற்குலேருந்து இழுக்கும்போது அந்த வேகமான காற்றெல்லாம் அந்த மேற்கு கடற்கரையில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் படும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மழை கிடைக்கும். கர்நாடகா, கேரளா, கொங்கன், கோவா, மகாராஷ்டிரா பகுதியெல்லாம் இந்த கடற்கரை பகுதியெல்லாம் நல்ல மழையை கொடுக்கும். ஸோ அதனால் மழை பெறும் பகுதிகளாக மாறிடும். அதுதான்.
இப்போ இதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த கார்பன் எமிஷன் அப்படிங்கிறது தான் இருக்கும்போது, அப்போ இந்த கார்பன் எமிஷன் எந்த அளவுக்கு இப்போது இயர் பை எந்த அளவுக்கு இந்த நம்மளுடைய இந்த புவியியல் அமைப்பை பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு வானிலை இதுவாக பார்த்துட்டு இருக்கும்போது இயர் பை இயர் கம்பேர் பண்ணும்போது இப்போ கார்பன் எமிஷன் இந்த இயரை விட இந்த இயர் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது, அதனால இவ்வளோ பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, அந்த மாதிரி தரவுகள் இருக்குங்களா சார்?
நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கு. இருக்குது. அது IPCC ரிப்போர்ட்டை படிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வெப்பத்தோட இப்போ 2-3 டிகிரி கூட இருக்க ஒவ்வொரு நகரத்துக்குங்கிறது தான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மை. அதுக்கு வந்து நகரமயமாதல், இந்த உலகளாவிய வெப்பமயமாதல், இது ரெண்டுமே காரணம். அது உலகளாவிய வெப்பமயமாதல்னா சில வாயுக்களின் அளவு அதிகமாகி உள்ளது. இந்த கரிமல வாயு, நைட்ரஸ் ஆக்சைடு, அதுக்கப்புறம் சில குளோரோஃபியூரோ கார்பன் சொல்லுவாங்க, CFCன்னு. ஸோ இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தான் காரணங்கள். ஸோ இதுலேருந்துனா ஒன்று கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்துறதுங்கிறது ஒரு எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தான் உண்டு. அரசாங்கம் மொத்தம் முதல்ல மக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ண வேண்டியது தான். நிறைய நடவடிக்கை எடுத்தோன்னா ஓரளவு குறைக்கலாம். இந்த மாடியை வெள்ளையாக பெயிண்ட் பண்ணுறதுலேருந்து மாடியில் செடி வைக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணணும். வாகன நெரிசலை கண்டிப்பாக குறைக்கணும். எல்லாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்து சுச்சுவேஷன் வரணும். இப்போ சுவிட்சர்லாண்டில் பாப்புலேஷன் கம்மி.
ஒரு பாஸ்லேயே நீங்கள் எல்லாமே ட்ராவல் பண்ணலாம். அப்படியே ஒரு இடத்துக்கு போயிட்டு நீங்கள் ட்ரெயினில் இறங்கலாம், ட்ரெயின்லேருந்து இறங்கி அங்கே பஸ்ஸில் ஏறலாம், இன்னொரு இடத்துக்கு அந்த ஏரிகள் இருக்கும், அதில் போட்டில் போகலாம். ஒரே பாஸ் மூலமாக எல்லா சர்வீஸையும் அட்டன் பண்ணலாம். ஷார்ட் பீரியட்லேயும் போயிடலாம். ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு எதிர்காலத்தில் இப்போ metro train, electric train, bus இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு வந்து எல்லாத்துக்கும் ஒரே சிங்கிள் பாஸ்லேயே எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரிலாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதையே பயன்படுத்த ஆரம்பித்து வாகன நெரிசல் குறைஞ்சின்னா சரியாக போயிடும்.
ஸோ இப்போது இந்த விஷயத்தில் இப்போது இருக்கிற இந்த வெப்பநிலைங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ குறைய வாய்ப்பு இருக்குது? எப்போது நம்ம ஒரு நார்மல் நிலைக்கு எப்போ திரும்பலாம்?
நார்மல் நிலை கோடைன்னா வெப்பம் இருக்கும் சார். இப்போ வெப்பமே இருக்கக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
இல்லை அதாங்க சார், இப்போ அதிகமாக இருக்கிறது, இன்னும் போகும்போது
இப்போ வந்து இது வந்து வானிலை மையத்துடைய 10ஆம் தேதி கணிப்பு. இன்றைக்கி 6ஆம் தேதி இல்லையா? 10ஆம் தேதி கணிப்பு பாருங்கள், கணிசமாக குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த டெம்பரேச்சர் எவ்வளோ பாருங்கள். திருச்சி சேலம் தான் நம்ம கொஞ்சம் 40 42லாம் 40லேருந்து இருக்குன்னு காமிச்சாங்க இல்லையா? இதெல்லாம் இப்போ என்ன பாருங்கள், 36 அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டாங்க பாருங்கள். நம்ம பாடி டெம்பரேச்சர் 37, இது 36 பரவாயில்லன்னு வச்சுக்கோ.
ஸோ போக போக இனிமேல் குறையும் அப்படிங்கிறது.
இது இந்த ரெண்டு குறையும். அதுக்கப்புறம் இதே இல்லை, அதுக்கப்புறம் திருப்பி மாறுமே. ஏதாவது இடியுடன் கூடிய மழையெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் இது வந்து 7ஆம் தேதிக்கு காமிச்சிருக்கு வானிலை மையத்துடைய கணிப்பு, ஐஎம்டியோடைய கணிப்பு. இந்த இடத்துல கொஞ்சம் மழை இருக்கும். இப்போ மழையை பார்த்தோமே நம்ம அந்த இதில். இந்த இடத்துல வரும்ட்டு சென்னைக்கு அருமையில் கூட காமிச்சிருக்காங்க. 8ஆம் தேதி சென்னை மேலே காட்டுறாங்க. அதாவது 7ஆம் தேதி காலையிலேருந்து 8ஆம் தேதி காலைக்குள்ளே ஒரு மழை வர வாய்ப்பு உண்டு. அது 7ஆம் தேதி ஈவினிங் வர வச்சுக்கலாம். நம்ம பெரும் மழைன்னு காட்டாட்ட கூட ஏதோ மழைன்னு காட்டுறாங்க. சில இடங்கள்லாம் கனமழையை காட்டுறாங்க, சின்ன சின்ன பாக்கெட்டில். இந்த இடியுடன் கூடிய மழை தண்டர்ஸ்டார்ம் வரும்போது சில இடத்துல பயங்கரமாக அடிக்கும். ஸோ அந்த டைமில் அந்த மாதிரி சில பகுதிகளெலாம் காட்டுறாங்க.
ஸோ இந்த தரவுகள் இப்போ ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் தான் இப்போதைக்கு இருக்குது இல்லைங்களா?
5 நாளைக்கு தான் எடுத்துக்கணும். 10 நாளைக்கு அது காட்டும். நம்பகத்தன்மை என்பது 5 நாள்கள். காரணம் என்னன்னாக்கா, 5ஆம் நாள் கணிக்கிற 4வது நாளை வந்து முதல் நிலையாக வைத்து 5ஆம் நாள் கணிக்கிறாங்க. 3வது நாளே இது ராங்காக போயிடுச்சுன்னா எல்லாமே பின்னாடி அவுட்டு. அதனால் இதெல்லாம் இயற்கைன்றதை கருத்தில் கொள்ளணும். ரொம்ப துல்லியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. காரணம் என்னென்னா, இதெல்லாம் இந்த சமன்பாடுகள்லாம் கணினி மூலம் கணிக்கப்படுகிறது. நம்மளுக்கு சீக்கிரம் வரணும், தரவுகள் 24 மணி நேரத்துக்குள்ளே கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த சமன்பாடுகளே நம்ம குறுக்கிடுவோம். சில டேர்ம்லாம் எடுத்துருவோம். அப்போ தான் நம்மளுக்கு நேரத்துக்குள்ளே கிடைக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா உலகளாவிய தரவுகளெல்லாம் வச்சு தானே சமன்பாடுகளை வச்சு கணிக்கிறது இல்லையா? அதுக்கு அந்த கம்ப்யூட்டருடைய ஆற்றலை பொறுத்தது.
ஆக்சுவலாக நானும் இந்த கணிப்பு பற்றி தான் ஒரு கேள்வி. அதாவது நார்மல் மக்கள் வந்து நினச்சிப்பாங்க, என்னடா வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறாங்க, மழை வருது, மழை வரல, மழை வருதுன்னு சொல்கிறாங்க, வெயில் அடிக்குது அப்படின்ற ஒரு பார்வை ஒன்று இருக்கும் இல்லையா? அதான் அந்த கணிப்புகள் எந்த அளவுக்கு இங்கே வந்து சாத்தியப்படுங்க?
அது கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டராக மாறும். ஆஸ்திரேலியாக்காரன் ஒன்று சொல்லும், ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று சொல்லும், ஜெர்மன் கம்ப்யூட்டர் ஒன்று சொல்லும், இங்கிலாந்து கம்ப்யூட்டர் ஒன்று சொல்லும், அமெரிக்கா கம்ப்யூட்டர் ஒன்று சொல்லும். ஸோ அதெல்லாம் நம்ம இதுதான் அல்டிமேட் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நான் உங்களை அந்த மாற்றத்தை காட்டுறேனே, இதுதான் இந்த கம்ப்யூட்டர் தான் இறுதி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது எதுவுமே. இது இப்படி காமிச்சிருக்கு. இதே நான் பாருங்கள், இது அமெரிக்கன் கம்ப்யூட்டர் ஒன்றும் காட்டல பாருங்கள் அந்த மாதிரி. இது வந்து ஆஸ்திரேலியன் கம்ப்யூட்டர், இது பெரும்பகுதியில் காட்டுறது. இது வந்து ஜெர்மன் கம்ப்யூட்டர் ஐகான்.
இப்போ நம்ம இதில் வந்து எதை ஃபாலோ பண்ணுறோங்க சார்? இது
இங்கே இந்தியாவில் வந்து ஜிஎஃப்எஸ் வந்து மென்பொருள் கொடுத்துருக்கான் அமெரிக்காக்காரன். ஸோ அந்த ஜிஎஃப்எஸ் ஜெனரல் ஃபோர்காஸ்ட் சிஸ்டம்ங்கிறது அதையும் நம்மளும் பயன்படுத்திக்கிறோம். நம்ம வந்து நம்மளுடைய வரையறைக்குள்ளே ஒரு சில சிறிய இடத்துல தான் நம்ம கணிச்சு வச்சுக்கிறோம். அமெரிக்காவில் அவன் இருக்கும்போது உலகம் ஃபுல்லாக அவன் கணிச்சு உலகம் ஃபுல்லாக கொடுத்துட்றான். இதான் கணிப்புங்கிறது ஓரளவுக்கு தான் வச்சுக்கணுங்க, ஒரு கைடன்ஸ். முன்னாடி ஒன்றுமே இல்லாத இருந்தது, இப்போ ஏதோ ஒன்று இருக்குது. பட் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு, இன்னும் துல்லியம் வரும் எதிர்காலத்தில். அது முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. இது புற வெப்பமண்டலத்துக்கு சிறப்பாக இருக்கும். வெப்பமண்டலங்கிறது வந்து ஒரு சேலஞ்சு தான் உலகத்தில். அதே அமெரிக்காவில் கூட அந்த இதெல்லாம் ஃப்ளாரிடா இந்த பகுதியெல்லாம் இந்த டொர்னேடோன்னு வரும், சூறாவளி. அதெல்லாம் முதல் நாளே சூறாவளி வரும்லாம் தெரியாது. அப்போ ஒரு 40 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். ஸோ அதனால் அது அதாவது இதெல்லாம் குளோபல் மாடல்ஸ், இதெல்லாம் உலகம் ஃபுல்லாகவே கணிக்கிறாங்க. மாறுபாடு இருக்கும். இது அனைத்தையும் கருத்தில் கொண்டு நம்ம வந்து ஒரு வெளியீடாக கொடுக்குறோம் இந்த முன்னறிவிப்புங்கிறது. அதுதான்
இப்போ இந்த கோடை காலம் அப்படின்றது இருந்தாலும் இந்த சில இடங்களில் மழை வருது அப்படிங்கிறது ஒரு காரணமாக, இந்த வெப்பச்சலனம் காரணமாக மழை வருது அப்படின்றது அது அது மக்களுக்காக அந்த வெப்பச்சலனம்னா என்ன, ஏன் இந்த வெயில் காலத்தில் மழை வருது அப்படின்றது அந்த மாதிரியான விஷயங்களுக்கான காரணங்கள்.
வெப்பச்சலனம் தான். ஆமாம் ஆமாம். ஏன்னா ஜென்ரலாக ஒரு தாழ்வு பகுதி, தாழ்வு லோ ப்ரெஷர்லாம் ஃபார்ம் ஆனால் மழை வரும். அது இல்லாதே மழை வருது. காரணம் என்னன்னாக்கா இந்த கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குது. வெப்பம் அதிகமாக இருக்கும்போது என்ன பார்க்கணும்னா, இங்கே இருக்கக்கூட வழிப்பகுதி வந்து நல்ல சூடாகி மேலே போய் மேகங்களாக மாறிடும். மேலே அந்த வழிப்பகுதி போகும்போது தன்னுடைய உட்சக்தியை பயன்படுத்தி கொண்டோம். அப்போ வெப்பம் குறையும். ஒவ்வொரு வெப்பத்துக்கும் இவ்வளோ நீராவியை வச்சுக்கலாம்னு ஒரு கணக்கு இருக்குது. மேலே போக போக அந்த நீராவி நீர்த்துளிகளாக மாறிடும். மாறி உங்களுக்கு வந்து மழை வந்துடும். ஒன்றும் இல்லை, ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க, தண்ணியை ஊற்றுங்க, இதை கீழே அடுப்பை பற்ற வைங்க, மேலே ஒரு தட்டு வச்சா என்ன வரும்?
அதில் ஒரு நீர்த்துளிகள் மாதிரி, நீராவிகள் போய் பட்டு நீர்த்துளிகள் மாதிரி.
அது நீர்த்துளின்னு உங்கள் ரூமில் சொல்கிறீங்க. இதே அண்டத்தில் மேகம்னு சொல்கிறோம்.
அவ்வளோதான். ஸோ இந்த வளியானது நல்ல சூடேற்றி பாத்திரத்தில் சூடாகிற மாதிரி ஏறி மேலே போகும்போது நீர்த்துளியாக மாறிடுறது. அது அப்படியே மேகங்களாக தெரியுது. அதுதான்
இப்போது இந்த மாதிரி வெயில் வந்துட்டாலே வந்துட்டு ஒரு எல்லாரும் சின்ன வயசில் படித்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். இப்போ காரணம் என்னென்னா வெயில் அதிகமாக ஃபீல் பண்ணுறோம், அந்த ஹீட் வேவ் ரொம்ப ஒரு தோலுக்கு ஒரு மாதிரிலாம் இருக்குன்னா இந்த புற ஊதா கதிர்கள் வந்து அதுதான் நம்மளை வந்து அவ்வளோ அட்டாக் பண்ணுது. இந்த
புற ஊதா கதிர்கள் அட்டாக் பண்ணுறது இருக்குது. ஆனால் நம்ம பாதுகாக்கப்படுகிறோம். காரணம் என்னென்னா, இந்த வானிலை நிகழ்வெல்லாம் நடக்கக்கூடிய அடுக்கு வந்து ஸ்ட்ரோப்போ அடுக்கு, ட்ரோப்போ அடுக்குன்னு சொல்லுவோம், ட்ரோப்போஸ்பியர்னு. அது வந்து வெப்பமண்டலத்தில் 17 கிலோமீட்டர் உயரம் இருக்கும். அதுக்கு மேலே உள்ளது ஸ்ட்ராட்டோஸ்பியர், ஸ்ட்ராட்டோ அடுக்குன்னு பேர். அங்கே என்ன பண்ணுறதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் அது வந்து ஓசோனாக மாறும். ஓசோனா அது எப்படி ஓசோனாக மாறும்னா, அங்கே இருக்கக்கூடிய சூரியன் தான் வரக்கூடிய புற ஊதா கதிர்கள், இந்த அல்ட்ரா வயலட்டை கிரகித்து கொண்டு அந்த ஆக்சிஜன் மூலகம் வந்து ஓசோனாக மாறிடுறது. ஆனால் அது கிரகித்து கொள்வதுனா அது நம்ம பகுதி வந்து அடைவதில்லை. அங்கே இருக்கிறது ஆக்சிஜனாகவே இருக்குது, ஓசோனாக இல்லைன்னா நம்மளை வந்து தாக்கும். ஸோ அதனால் அங்கே ஆக்சிஜன் நிறைய ஓசோனாக மாறணும். அங்கே ஓசோன் முக்கியம். அதனால தான் அந்த ஓசோனோஸ்பியரும்போ அதனோட அளவு குறைஞ்சுன்னா ஓசோனில் ஓட்டை விழுந்துடுதுன்றுவாங்க, ஓசோன் ஹோல் அப்படிம்பாங்க. ஓட்டை விழுந்துன்னு இல்லை, அளவு குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆனால் இங்கே ஓசோன் இருக்கக்கூடாது தரையில். காரணம் என்னென்னா, நம்ம பிராணவாயுங்கிறது ஆக்சிஜன், அதனால தான் பிராணவாயுன்னு பேர். அந்த ஓட்டு ஓட ஒன்று ஓ சேர்ந்ததுன்னா O3 ஆகிடுதுன்னா ஓசோன். அதை சுவாசிச்சா நம்ம செத்து போயிடுவோம். ஸோ இந்த பிராணவாயு தான் இருக்கணும் தவிர அந்த வாயு இருக்கக்கூடாது. அது எப்படி உருவாகும்னாக்கா, இங்கே அல்ட்ரா வயலட்டில் அங்கே உருவாகுது. இந்த சைலண்ட் எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜில் கூட சம்டைம்ஸ் உருவாகும் கிரவுண்ட்லேயே. அதனால் என்ன ஆகும்னா, அந்த கணத்தில் மோட்டார் வேலை செய்யும் போது அந்த எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜில் அந்த ஓசோன் அங்கே சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஆக்சிஜன் ஓசோனாக மாறும். அதனால உள்ள அந்த கணத்துக்குள்ளே போய் அந்த மோட்டார் ரிப்பேர் பண்ணால் அங்கே ஓசோன் அடித்தா கூட சில பேருக்கு அஃபெக்ட் ஆகும். அதே மாதிரி இந்த சாக்கடையில் போனால் கூட ஒரு தூர் வாரும்போது உள்ளே நுழைஞ்சி பண்ணும்போதெல்லாம் கூட அந்த ஓசோன் அஃபெக்ட்லாம் வரலாம்.
அது விஷவாயு தாக்கிடுச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா?
முக்கால்வாசி ஓசோனாக கூட இருக்கலாம், வேறு கேஸும் இருக்கலாம், ஓசோனாகவும் இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
ஸோ அப்போ அந்த இப்போதைய தகவல் படி அந்த ஓசோன் லேயரில் ஹோல் இருக்கிறது, ஐ மீன் நீங்கள் சொன்னதுபடி அது கம்மியாக இருக்கிற லெவல் இப்போ கரண்ட்டாக எந்த மாதிரியான லெவலில் இருக்குங்க சார் இப்போ?
இப்போ தான் நார்மல் லெவல் தான் இருக்குது, இல்லை அல்லாமல் அதுவும் சொல்லலை. ஏன்னா மான்ட்ரியல்னு ஒரு ஒப்பந்தம், உலகத்துக்கே ஒரு சிறந்த ஒப்பந்தம், அது 1976 நடந்தது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படை என்ன பண்ணான்னா, என்னென்ன வாயுக்கள் வந்து மேலே சென்று அந்த ஓசோனை அழிக்குமோ அந்த வாயுக்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது. ஓரளவு கட்டுப்படுத்திட்டாங்க. முன்னெல்லாம் ஃப்ரியான் 22ன்னு ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுவாங்க ஒரு வாயுவை, இந்த கூலிங் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் வேறு வாயு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி உலகளாவிய அளவில் பல மாற்றங்கள் நடந்திருக்கு. அது வந்து மனித வர்க்கத்தின்னு ஒரு கூட்டுறவுக்கு ஒரு சிறந்த அடையாளம் அந்த மான்ட்ரியல் ஒப்பந்தம். உலகத்தில் எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணிச்சு.
ஸோ அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து நம்ம பண்ணோன்னா எல்லாத்தையுமே ஓரளவு கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இந்த வெயில் காலத்துக்கு மக்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு கெட்ட செய்தி, நல்ல செய்தி என்னென்ன இருக்குது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ?
கெட்ட செய்தி நல்ல செய்தினா மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. இப்போ வெள்ளையை பெயிண்ட் அடிக்கிறதுன்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கலாம். மாடிகளை தோட்டங்கள் வளர்ப்பதை பற்றி யோசிக்கலாம். இதெல்லாம் நம்ம செயல்படுத்தணும். வாகனங்கள் நெரிசலை குறைக்கணும். ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே ஒரே பகுதிக்கு மக்கள் பயணம் வைக்கிறாங்கன்னா சுழற்சி முறையில் அவங்க வாகனத்தை பயன்படுத்தி அந்த வாகனத்தை குறைச்சிக்கலாம். ஒரே ஒரு ஆள் காரில் போகிறது தவிர்க்கலாம். இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நல்லது. சிங்கப்பூர்லாம் ஸ்ட்ரிக்டாக கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கும். நம்ம ஊர்லலாம் உரிமைப்படுத்துன்னு சொல்லுவோம். காலையில் இந்த பீக் ஹவர்ஸ்லலாம் ரேட்டே ஜாஸ்தி டாக்ஸிக்கு எல்லாம் உண்டு. அந்த மாதிரிலாம் அங்கே ஒரு கார் வாங்கணுன்னால அந்த காரோடைய விலைக்கு 2 மடங்கு நம்ம லைசன்ஸ் ஃபீயாக கொடுக்கணும். அடுத்து கார் பார்க் பண்ணுறதுக்கு வீட்டில் இடம் இருந்தால் தான் காரே வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. அதெல்லாம் கவர்மெண்ட் சென்ட்ரல் அங்கே சிங்கப்பூர் கவர்மெண்ட் அப்படி ரூல் போட்டிருக்கான். ஸோ அதெல்லாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம அவங்களும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறது தான் நல்லது.
இப்போது இந்த வெயில் குறையிறது வந்து இப்போ இந்த மே மாதம் முடியும் போது இந்த வெயில் நல்லா ஓரளவு குறைஞ்சி ஜூன் மாதம் வரும்போது ஐ மீன் ஒரு பருவநிலை ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
உங்களுக்கு ஆமாம், உங்களுக்கு மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சுன்னா குறைஞ்சி போயிடும். இப்போ அடிக்கடி மழை வந்துன்னே இருந்துன்னு வச்சுக்கோ ஓரளவுக்கு. அப்புறம் வற்றிய நீர்நிலைகள்லாம் தண்ணீர் வந்து மரங்கள்லாம் துளிர்த்து இலை நீராவி போகும்.
அந்த மாற்றம் எப்போ எதிர்பார்க்கலாங்க சார்? இப்போ ஜூன் மாதத்தில் இந்த பகுதியில்
இந்த வருடம் பருவமழை நல்லா இருக்கும் சார். ஜூன் அதாவது இந்தியாவை பொறுத்தவரையிலும் 80 விழுக்காடு மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை என்பது அட்லீஸ்ட் தென் தீபகற்பத்தை பொறுத்தவரையிலும் நல்லாயிருக்கும். கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு பகுதிகளெலாம் நல்லாயிருக்கும். மழை வரும், இயல்பை காட்டிலும் கொஞ்சம் கூடவே வரும். ஸோ அதனால் நல்லா இருக்குங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போது வர வடகிழக்கும் சரி, இயர் எண்டில் சாரி, அப்போ வடகிழக்கு இயர் எண்டு வருது.
வடகிழக்கில், வடகிழக்கு அப்புறம் அக்டோபர் தானே
இப்போ ஒரு தென்மேற்கு, இந்த தென்மேற்குலேயும் சரி வடகிழக்குலேயும் சரி மழையளவு அதிகமாகும்.
தென்மேற்கு. வடகிழக்கு பார்க்க முடியாது, சொல்ல முடியாது.
ஓ, இப்போதைக்கு இல்லை.
தென்மேற்கு சொல்லலாம். வடகிழக்கு செப்டம்பரில் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் ரீசனபுளாக இருக்கணும். இது புள்ளியியல் அடிப்படையில் கணிக்கிறது தான். இந்த கணிப்பு ஒரு நம்பிக்கை தான், அது வேறு ஒன்றும். It gives us hope. ரொம்ப எக்ஸாக்டாக அவ்வளோ தூரம்லாம் கணிப்புங்கிறது எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது.
ஏன்னா இயர் பை இயர் ஆகும்போது மழையும் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு தானே இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதனால தான் அதை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டேன். ஸோ மழையின் அளவும் இப்போ அதிகரிக்கும் வரப்போகிற இதில் ஜூனில்.
இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் தான் நல்லாயிருக்கும் மழை. அதாவது குறிப்பாக கேரளா, கர்நாடகா அது வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக காவேரியில் தண்ணி வருமே.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த வானிலை தொடர்பான, இந்த வெப்பநிலை தொடர்பான, வெப்பநிலை உயர்வு தொடர்பான பல்வேறு தகவல்களை வந்து இப்போ எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.